இவன் எங்க எங்க ஊருக்கு வந்தா? நான் இப்படி கோயிலுக்கு வரேன்னு எப்படி தெரிஞ்சிருக்கோம்?
எடி ஏன் ரோடு கிராஸ் பண்ண சொல்லிட்டு இப்படி பார்த்துட்டே நிக்கா முழிச்சுக்கிட்டு?
ஆ ஒண்ணு இல்ல சோனி, நம்ம அம்மா கடைக்கே போவோம்.
ஏமடி?
இல்ல இல்ல வா வா.
எடி எதுக்கு இப்படி ஓடியா?
பேசாம வாட்டி என் பின்னாடி.
இவள புரிஞ்சுக்கிட்டே முடியல. இப்பதான் என் கூட வாரேன்னு வந்தா மாதிரி இங்க மாதிரி ஓடியா, எதுக்குன்னு தெரிய மாட்டேக்கு.
லேலே பைக் எடுத்து போவோம். எங்க போகணும்? ஃபாலோ பண்ணதுக்குள்ள எடு. ஏன் லைஃப்ல நேரம் யாசு தெரிஞ்சில, நீயே எடுத்து ஓட்டு போ, நானே ஓட்டேன். ஏறு ஏறிட்டே போ.
இவன் என்ன இப்படி ஊருக்குள்ள வந்தான்? சரியா வருது, அழுகே வருது.
ஏ சத்யா,
ஏன் டி அழுகிட்டே வரா? மெதுவா கூப்பிட தெரியாதோ? பேர் இப்படிதான் சத்தியா சத்தியான்னு தெருவுல கிடந்து அழுகிட்டு இருக்கா. எல்லாருக்கும் கேட்கும்.
இவளுக்கு என்ன ஆச்சு? நம்ம இப்ப என்ன சொல்லிட்டோம் இப்படி கோவப்படியா? சத்யான்னு கூப்பிட தானே செஞ்சேன்.
கடவுளே, பின்னாடி வந்துடக்கூடாது.
விட்டுட்டு ஓடியது பாருங்க. மாதிரி சத்யான்னு கூப்பிடாம இவளை எப்படி கூப்பிடணும்னு தெரியல.
எப்படியாவது அவட்ட பேசணுமே. அவ தங்கச்சி வேற நிக்கா. இல்ல ஃபாஸ்டா போய் பைக்கை முன்னாடி நிப்பாட்டல, நிப்பால அப்ப பேசு. கொஞ்சமாவது மூளை இருந்தா எப்படி பேசுவியல? தங்கச்சி வேற நிக்கா, இப்ப நான் பேசணும்னா மாதிரி வீட்டுல போய் போட்டு கொடுத்துருவா.
ஏன் இப்படி வாரா? காலேஜ்ல தான் இவன் தொல்லை தாங்க முடியல, இப்ப ஊருக்குள்ள வந்துட்டான். யாராவது பார்த்தா எங்க அம்மிட்ட வேற போட்டு கொடுத்துருவாங்க. எங்க அம்மா நிலைமை தெரியாம என்ன போட்டு ஏசுவாவ. நம்ம ஒரு தப்பு பண்ணிருக்க மாட்டோம், ஆனா நம்மள தான் ஏசுவாவ.
எடி நில்லு, கிறுக்கி ஓடியது பாரு. கடைக்கு போயிட்டு இவளை இன்னைக்கு அம்மாட்ட சொல்லி கொடுக்கணும். எப்படி போறா? இவ கூட கோயிலுக்குலாம் வந்திருக்கே கூடாது.
லே சத்தியா பாவம்ல, என்னாலவே தங்கச்சிட்டு ஏச்சு வாங்கிட்டு இருக்கா பாரு. சரி இப்ப கிளம்புவோம், வீட்டுக்கு போவோம் வா. பைக்கு திருப்பு. நேரு பைக்கு ஒத்த தூக்குதான், அந்த கீழே விழுந்து கிடப்ப பாத்துக்க. அமைதியா வாயை மூடிட்டு வா. வாயை மூடிட்டோம்பா போ.
ஐயோ, என்ன அம்மா கடைக்கு என்ன தூரம் இருக்கு. இப்படி பயந்து ஓடதுக்கு பேசாம திரும்ப பார்த்து ஏசிடலாமான்னு இருக்கு. இப்ப சுவாணி கூட வரனாலதான் ஒண்ணும் சொல்ல முடிய மாட்டேங்குது.
எக்கா இவ அழியாலோ மூஞ்சி ஒரு மாதிரியா இருக்கு. அப்ப வீட்லயாவது விட்டுட்டு போயிருக்கலாம். இப்படி ரோட்ல நடக்க வச்சுட்டாவள.
லே இவங்க வீட்டுக்கு போறக்கூடிய வழி இது கிடையாதுல, எங்க போறாங்க ரெண்டு பேரும்? எனக்கும் தெரியல செய்யும், நானும் இன்னைக்கு தான் இங்க வந்திருக்கேன்.
ஒரு வழியா வந்துட்டோம்.
எக்கா எக்க பாருக்க என்னைய.
என்ன
ஏன் இப்படி ஒரு மாதிரி போறா?
ஒண்ணு இல்ல சோனி, சும்மா தான் வந்தேன்.
இல்ல நீ கோயில்ல இருக்கும்போது கூட நல்லாதான் இருந்தா, வெளியே வந்ததுக்கு அப்புறம் தான் என்னதோ ஆயிட்டு உனக்கு. யான்னு சொல்லுக்கா.
எக்கா அங்கே இருங்க உங்க பிள்ளைகளு.
ஆமா, அழகு போல தாவணியில உடுத்திருக்காருல. இப்படி ரெண்டு பேரையும் ரோட்டோட நடக்க வச்சிருக்காரு. இவர் எந்த ஆள போனாரு? சோனி வாயை மூடிட்டு வா, எதுவும் பேசாத. ரோடு கிராஸ் பண்ணது வர அமைதியா இரு. ஏ மக்கா, ஆ எம்மா வாரோம், பாத்து கிராஸ் பண்ணுங்கடி, நின்னுக்கிடுங்க, ரொம்ப அவசரப்பட்டு ஓடிறாதீங்க. ஆ சரிம்மா.
ஆ சரிம்மா.
எக்க தாவணி ரெண்டு பேருக்கும் சூப்பரா இருக்கலாம். யார் தச்சு கொடுத்தது?
வேற யார் தச்சு கொடுத்திருப்பா? இந்த மாதிரி தைக்க இந்த ஊருக்குள்ள என்ன தவிர வேற யார்ட்டி இருக்கா? நான் தான் தச்சு கொடுத்தேன்.
அப்படியாக்கா வசந்தி அக்கா தச்சு கொடுத்தவ?
ஆமாம்மா, அவ தான் தச்சா. எம்மா எம்மா நான் உள்ள போறேன்.
என்னக்கா வந்த உடனே சத்தியா உள்ள ஓடிட்டா?
எனக்கு என்ன தெரியும் ஏன் டேக் அப்படி ஓடியா?
தெரியலம்மா. அந்த பிள்ளை கோயிலுக்கு வரது வர நல்லா தான் இருந்தா. கோயிலிருந்து வெளியே வந்த உடனே படபடன்னு ஓடி ஓடி வர. முதல்ல நான் சொன்னேன் வீட்டுக்கு போவோம், முடுக்கோடி இந்த தாவணி கொடுத்துக்கிட்டு அங்கே ஓடி போவாண்டா ரோட்டில் அப்படின்னு சொன்னேன்னா சரின்னு சொல்லிட்டு வந்தா வந்துடுங்க. மாதிரி என்னத்தை பார்த்தாலோ என்னன்னு தெரியல, மாறி இருந்து நான் கடைக்கு தான் போவேன்ட்டு குடு குடு குடுன்னு என்ன கூடயே வராம முன்னாடி ஓடிட்டே வந்தாமா.
ஏன்னு தெரியல, பிள்ளைட்டு போய் கேட்டு வரேன்.
என்னத்தை பார்த்து பயந்தான் தெரியலையேக்கா. அந்த பக்கம்லாம் நிறைய தெருநாய் கிடக்கும்ல, அதை பத்தி ஏதாவது பயந்துருப்பாளா இருக்கும். அதை எப்படி ஓடி வந்திருப்பா.
அப்படியே இருக்குமா சின்ன பொண்ணு? ஏட்டி எங்க நிறைய தெருநாய் உண்டா?
ஒன்னும் அப்படி ஒன்றும் வந்த மாதிரி இல்லையம்மா.
என்ன இவங்க ரெண்டு பேரும் ஒரு டீ கடைக்கு வந்திருக்காங்க? இல்ல அதுதான் உங்க அம்மா. எது அந்த நீல கலர் சேலையா? ஆமா ஆமா. இல்ல பார்த்தா அவ்வளவுதான் ஓடிடுவோம். ஏம்ல அவங்க அவ்வளவு பயங்கரமானவங்களா? அதெல்லாம் தெரியல, போயிருவோம். அவி தங்கச்சி வேற வெளியே நிக்க அவளை காணல, உள்ள எங்கேயும் போயிருப்பாளோ. அப்படியேதான் இருக்கும். இல்ல அது டீ கடை தானே, நம்ம போய் ஒரு டீயை போடுவோம். டீ குடிக்க போறியா? எம்மா நாமளும் வரல. எதுக்கு இப்படி பயப்படியா? வா. ஆனால் அவி நிக்கவள கண்டுபிடிச்சிடக்கூடாது. நம்ம பின்னாடி ஃபாலோ பண்ணிட்டு இருந்ததை அவி தங்கச்சி பார்த்தாலே என்னதான் அதுவும் தெரியல. அதுல ஒண்ணும் பாத்துருக்க மாட்டா.
மக்களே நீ உள்ள போ. காலையில ஏதாவது சாப்பிட்டீங்களாட்டி வீட்ல?
இல்லம்மா, காப்பி மட்டும் தான் குடிச்சோம்.
உள்ள போய் உட்காருங்க, தோசை சுட்டு எடுத்துட்டு வரேன். என்ன?
ஆ சரிம்மா.
சின்ன பொண்ணு வசந்தி இதுல உட்காந்துக்கிடுங்கம்மா. உள்ள போய் அந்த ரெண்டு பிள்ளைகளுக்கும் தோசை சுட்டு கொடுத்துட்டு வந்துறேன். என்ன ஏக்கா அது இருக்கட்டே, எங்களுக்கு தோசை ரெடி ஆயிட்டா? வீட்டுக்கு போகணும்ல அக்கா, எவ்வளவு நேரம் இங்கே உட்கார்ந்திருக்க முடியும்? ஐயோ ரெண்டு பேருக்கு பார்சல் கட்டி வச்சுட்டேன், எடுத்துட்டு வந்துறேன். என்ன மறந்துட்டேன், பேசிட்டு நின்ன மத்தியில என் பிள்ளைகளை பார்த்தோன்னே மறந்துட்டு.
பரவாயில்லக்கா, எடுத்துட்டு வாங்க.
ஆ சரிம்மா.
எங்க வீட்டுக்காரர் என்ன சொல்ல போறாரோ? நிறைய நேரம் இங்கே இருந்தாச்சு, எனக்கு வீட்டுக்கு போனா அறுப்புதான் உலாம்.
இல்ல பயமா இருக்குல்ல. ஒண்ணும் இல்லல போ, நம்ம டீ தானே இப்ப குடிக்க வந்திருக்கோம்.
சின்ன பொண்ணு
ஆ என்னக்கா?
நம்ம உட்கார்ந்திருக்கும் போதே டீ கடைக்கு எவ்வளவு அழுவு வரும் பத்தியா சின்ன பொண்ணு? நல்ல வியாபாரம் தான் போல.
வியாபாரம் நடக்கட்டும். இப்ப உங்களுக்கு என்ன இவ்வளவு போறாம? ஏமா உங்களை மாதிரி ஒரு நாலு ஆள் இருந்தா போதும், ஒரு கடையும் உருப்படாது போலயே. உங்களை கூட்டிட்டு வந்தது முதல்ல ஏன் தப்பு?
ஏம்மா நானே இப்ப ஒண்ணு அப்படிலாம் ஒண்ணும் சொல்லல. வியாபாரம் நடக்கட்டவி நல்லா இருக்கணும்னு தான் நானும் நினைக்கிறேன். எப்ப இவ மட்டும் தான் இந்த உலகத்திலேயே ரொம்ப நல்ல மாதிரி பேசுவா. சரி நிறைய பேர் வாராவல்ல அப்படின்னு கேட்டேன், அதுக்கு ஆமாக்கான்னு சொல்லிட்டு போக வேண்டியதுதானே.
நீங்க ஒண்ணுமே சொல்லாண்டா, வாயை மூடிட்டு இருந்தா போதும்.
இல்ல உனக்கு டீ தானே? ம் ஆமா டீயே சொல்லு. ரெண்டு டீனே.
ஆ சரிப்பா. வேற கடி எதுவும் வேணுமா?
என்னெல்லாம் இருக்கு?
உளுந்த வடை, பருப்பு வடை, உண்ணியப்பம், பஜ்ஜி, சமோசா.
உனக்கு என்னது வேணும்? எனக்கு எதுவுமே வேண்டாம், டீ மட்டும் போதும். சரி அப்ப எனக்கு அது மட்டும் போதும், டீ மட்டும் போதுமே.
ஆ வசந்தி அக்கா, இன்னும் ரெண்டாவது நிக்க பையனை பாருங்களா, வெளிநாட்டுக்கார மாதிரி இருக்காம்லா.
ஏட்டி மெதுவா சொல்ல, அந்த பையன் பார்த்தா இப்போ
பார்த்தா என்ன தப்பாயே சொல்லியும், அழகா இருக்கான்னு தானே சொல்லியும்.
இல்ல ஏன் சிரிக்கா திடீர்னு? ஒண்ணு இல்ல, இங்க இருக்காவல்ல அந்த ஆண்டி என்னைய பத்தி வெளிநாட்டுக்காரங்க அவ பாக்க அப்படிதானே இருக்கா. இல்ல எனக்கு ஒரு டவுட்ல. என்ன டவுட்? இல்லல உன் பின்னாடி எவ்வளவு பிள்ளைகள் வருது, ஆனா நீ எல்லாரையும் விட்டுட்டு சத்தியா பின்னாடி அலையிறீல, ஏன் உனக்கு அப்படி சத்தியா மேல அவ்வளோ லவ்வா? என்னமோ தெரியல, எனக்கு அவளைதான் நல்லா பிடிச்சிருக்கு. ம் எத்தனை நாள்னு பாப்போம், பாத்துட்டே இரு. நான் அவளை தவிர வேற யாரையும் கல்யாணம் பண்ண மாட்டேன்.
சின்ன பொண்ணு
ஆ என்ன?
இவனு ரெண்டு பேரும் என்ன தட்டி குசு குசுன்னு பேசிட்டு கிடக்கானுவே?
அது நம்மளுக்கு என்னத்துக்கு, அவனும் பேசிட்டு போறானுவன், அது இல்லாம கேப்பா விட்டு.
ஏதோ சத்தியான்னு சொல்லிட்டு பேர் அடிபட்டு சின்ன பொண்ணு, அதான் கேக்கேன்.
அப்படியாக்கா கேட்டு பாக்கட்டா?
கேளு பையன், ஒருவேளை இவனோட பார்த்துதான் அந்த பிள்ளை இப்படி பயந்து உள்ள ஓடி வந்தோ?
தெரியலையே, கேட்டு பாப்போம். மதியம் நம்ம இப்படி சந்தேகத்தை மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு. லே தம்பி, நீங்க இப்ப பேசும்போது சத்தியான்னு சொல்லிட்டு ஏதாவது சொன்னீங்களா?
ஆ என்ன? ஆமா சொன்னோம்.
பாத்தியா சின்ன பொண்ணு?
எதுக்கு எங்க வீட்டு பிள்ளை பேரெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறிய?
ஐயோ we family போலயே, அதான் இவங்க வந்திருக்கான். என்ன ஆண்டி உங்க வீட்டு பிள்ளையா? நாங்க அப்படியெல்லாம் சொல்லலையே. சத்யராஜன் எங்க ஃப்ரெண்டு உண்டு, அவனை நாங்க சத்யா சத்யான்னு தான் சொல்லுவோம். அவனை பத்தி தான் பேசிட்டு இருக்கோம். உங்க வீட்டு பிள்ளைனா யாரு எங்களுக்கு ஒண்ணும் தெரியலையே.
ஓ அப்படியா, சரிம்மா சாரினே, தெரியாம அப்படின்னு நினைச்சிட்டோம் பாத்துக்க. எங்க வீட்லயும் சத்தியான்னு சொல்லிட்டு ஒரு பிள்ளை உண்டு, அதான் நீங்க அவளை பத்தி தான் எதுவும் பேசுறீங்களோன்னு நினைச்சிட்டேன்.
இல்ல ஆண்டி, எங்களுக்கு அப்படி யாரையும் தெரியாது பிள்ளை எல்லாம்.
ஆ சரி சரி.
லேய் மாட்டினா செத்தொன்னைக்கு எம்மா எப்படியோ சமாளிச்சுட்டா. ஆமால ஏதோ வாய் குழந்தை இல்லாம சொல்லி சமாளிச்சாச்சு.
நாலு முடி கொஞ்ச நேரத்துல அந்த பையன்கிட்ட எனக்கு அடி வாங்கி தந்திருப்பாவ. எதுனாலும் தெரிஞ்சுட்டு சொல்லுங்க, சும்மா லேசா கேட்டுக்கிட்டு நம்ம சத்தியா பத்தி சொல்லியான்னு சொல்லிட்டாவ.
அப்படிதான் கேட்டு சின்ன பொண்ணு.
கேக்கும் கேக்கும். தம்பி என்னங்கப்பா?
லே டீ வந்துட்டு வாங்கிக்க. ஆ தாங்க நீ லேண்ணா. ஆ
என்ன சின்ன பொண்ணு? வசந்தி என்னம்மா?
ஆ கொண்டாங்க.
என்ன இது உனக்கு? வசந்தி என்ன இது உனக்கு?
எவ்வளவு ரூபா காட்சி?
என்ன சின்ன பொண்ணு, ரூபாயெல்லாம் வாங்க மாட்டாவ நம்ம அக்கா, ரெண்டு தானே வாங்கியிருக்கோம். ம் நம்ம ஒண்ணுமே சொல்லல, அவளே சொல்லிடுவா.
நாலு முடி இது என்ன உங்க வீடா? ராணியக்கா வீட்டுல குழம்பு வச்சா கூட்டு வச்சா சும்மா தருவாவ. கடையில வந்து இருந்துகிட்டு ரூபா வாங்க மாட்டான்னு சொல்லிட்டு இருக்கிறியே, அப்ப கடையில இருந்து மாவு அரைச்சு கொடுங்க ரெண்டு நாளைக்கு.
ஏம்மா நான் ரூபா கொடுக்க தான் செய்வேன், ராணி அக்கா ரூபா வாங்க மாட்டாவ அப்படின்னு சொன்னேன். நான் ரூபா கொடுக்க மாட்டேனே இப்ப சொன்னேன். அப்படிலாம் ஒண்ணும் இல்ல வசந்தி, ரூபா நான் வாங்க தான் செய்ய பாத்துக்க. இது நம்ம கடையா வரம்லாமா, இதுல எல்லாம் சொந்த பந்தம்னு பார்த்துட்டு இருந்தா மாதிரி நம்மளுக்கு வியாபாரம் போகாது பாத்துக்க.
அப்படி சொல்லுங்க ராணியக்கா.
ரொம்ப இழிக்காத. ஏக்க நான் வீட்ல வந்து ரூபா தரேன்னு. ரெண்டு தோசை எவ்வளவு ரூபா? ரெண்டு தோசை இருபது ரூபாமா. ஆ சரிக்கா, நான் இப்ப ரூபா கொண்டு வரல, வீட்ல வந்து தாரேன்னு. ஆ சரிம்மா, பொறுமையா தந்தா போதும்.
எக்கா வீட்டெல்லாம் பொறுமையா தாங்கன்னு சொல்லாதுங்க, ஒரேடியா தராமலே போயிருவாவ.
சின்ன பொண்ணு கடையில இருந்து என்ன சொல்லிட்டு இருக்கா சின்ன பொண்ணு? எல்லாரும் நம்மள தான் பார்க்க வந்து ரெண்டு பையங்களையும் பார்த்துக்கிட்டே இருக்காங்க.
எம்மா அந்த ஆண்டி என்ன திடீர் திடீர்னு நம்மள கொத்து முடியாவ? சீக்கிரம் டீயை குடிச்சிட்டு போயிருவோம்ல, பயமா தான் இருக்கு பத்துக்க. நான் சத்தியில ஒருக்க பாத்துக்கலாம்னு நினைச்சிட்டு நிக்கேன், பார்க்கவே முடியல பாரு. உள்ளதான் இருப்பா, தோசை ஏதாவது சாப்பிடவும் உள்ள போலாம். ம் சரி போமா, முதல்ல டீயே குடி.
சரி ரெண்டு பேரும் பேசிட்டு இருங்க, போறீங்கன்னா போங்க. நான் உள்ள போய் இந்த பிள்ளைகளுக்கு தோசை இட்டுட்டு கொடுக்கேன்னு. ரெண்டு பேரும் காலையில இருந்து ஒண்ணுமே திங்காம இருக்காளு பத்துக்க. அப்பமே போறேன்னு சொன்னி, இன்னும் சுட்டு கொடுக்கலையேக்கு. எங்க அம்மா ஒரு பத்து தோசை பார்சல் பத்துக்கைன்னு வாங்க வரல, அதான் தோசை சுட்டுட்டு கிடந்தேன் அவங்களுக்காண்டி. மாதிரி வந்ததுக்கு அப்புறம் இருந்து வெயிட் பண்ண சொல்ல முடியாதுல, அமைந்தியே சொல்லிட்டு போயிட்டா ஒரு ஆள் வந்து. ஓ சரி சரி சரிம்மா, இருந்துக்கிடுங்க, உள்ள போறேன். ஆ
ஏக்கா எனக்கு எவ்வளவு ரூபான்னு சொல்லவே இல்ல.
உனக்கு நாற்பது ரூபா சின்ன பொண்ணு.
ஆ சரிக்கா, நானும் வீட்டுல வந்து தரேன்னு.
ஆ சரி.
மச்சான் இது இவங்களோட கடை நினைக்கும்ல? ஆமா அது உங்க மாமியார் கடை தான். அப்போ உனக்கு எல்லாம் ஃப்ரீயா கிடைக்கும்லே. கிண்டல் பண்ணாத. ம்
நம்ம கூட்டையெல்லாம் இங்கதான் இருக்கோம். ஏய் சின்ன பொண்ணே வசந்தி,
ஏ லட்சு வாங்க. என்ன இந்த பக்கம்?
ராணி கையை பார்க்க வந்த சின்ன பொண்ணு.
ஏன் வீல இதுவரை பார்த்ததே இல்லையோ? புதுசா பார்க்க வந்தீங்கிறிய?
ஏம்மா போமா, காமெடிங்கிற பேர்ல ஏதோ பண்ணிட்டு கிடப்பா.
நீங்க எனக்கு சொன்னீங்க பார்க்க வந்தேன்னு, அதை பார்த்தது இல்லையோன்னு கேட்டேன்.
அதெல்லாம் பார்த்திருக்கேன். குழுக்கு ரூபா வைக்கணும்ல, என்கிட்ட ரூபா கொஞ்சம் கம்மியா இருக்கு, அதான் வீட்டு இருந்தா வாங்கிட்டு போலான்னு வந்தேன். ஓஹோ, எங்க கிட்ட எல்லாம் ரூபா கேட்க மாட்டீங்களா? இப்ப அவையதான் கடையெல்லாம் வச்சு பெரிய பணக்காரங்களா ஆயாச்சு, அவிட்ட தான் வந்து ரூபாயெல்லாம் கேக்குறியே. ஆமா, உன்கிட்ட கேட்ட மட்டும் அந்தாலும் எடுத்து தந்துருவாள்ல அவ்வளத்தையும். எப்ப கேட்டாலும் என்கிட்ட ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்லம்பா. அதுக்கு தான் இப்ப உன்கிட்ட கேட்கதே கிடையாது. கேட்டும் பிரயோஜனம் இல்லாத ஆள்கிட்ட ஒருக்கா கேட்டேன் என்னதுக்கு?
நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கிறீங்களா நாலு முடிய பத்தி?
என்ன தெரிஞ்சு வச்சிருக்காவ? என்கிட்ட இருக்க நேரம் நானும் கொடுக்க தான் செய்வேனே.
அப்படியேக்கா இருக்குவோ? அப்ப எனக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் தாங்குக்கா.
இப்போ உனக்கு எதுக்கு?
ஒரு தேவை இருக்குக்கா, இருந்தா தாங்கலாம்.
இப்ப ரூபாய் இல்லையே சின்ன பொண்ணு. பாத்தியாட்டி, நான் சொன்ன மாதிரியே சொல்லியா பாரு. உண்மைக்கு இல்லக்கா, இருந்தா தரதான் செய்வேன். சரிம்மா விடு. ஆமா ஏட்டி நீ இங்க வந்து இருக்கா? ஓ மவ அங்க வெளியே வந்து நின்னுட்டு இருந்தால பிளேட்டோடி பிளேட்டோடி வந்து நின்னாளா? எதுக்கு? ஏதோ காலையில இட்லி கறி குழம்புலாம் வச்சியாமா, அது கறி குழம்பு கறி கடிக்க முடியல இறைச்சி துண்டன்னு சொல்லிட்டு வெளியே வந்துட்டு எங்க அம்மையை பாத்தியல அப்படின்னு என்கிட்ட வந்து கேட்டா. நான் சொன்னேன் தெரியல மக்கா, நான் ராணியக்கா வீட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டு வந்தேன் வந்துக்க. சவ முத நாளே நம்மளுக்கு அடி வாங்கி தர வழி ஊத்துறாள்.
என்னது கறி குழம்பா?
ஆமா சின்ன பொண்ணே, அந்த சியானா பிள்ளை தான் வெளியே வந்து நின்னா பாத்துக்க. இறைச்சி ஒண்ணும் கடிக்க முடியல, அவ்வளவு எலும்பா இருக்கு, எங்க அம்மையிட்ட எடுத்து கேட்கணும்னு சொல்லிட்டு வந்து நின்னா. நான் உள்ள போ மக்கா, இப்படி தட்டோடெல்லாம் வெளியே வரக்கூடாதுன்னு சொன்னேன் பாத்துக்க.
தம்பி வேற ஏதாவது வேணுமா?
ஆ தோசை இருக்கானே.
ஆ இருக்கும் தம்பி, சாப்பிடுறீங்களா?
ஆமா ஆமா சாப்பிடுறோம்.
சரி அப்ப உள்ள போங்க.
ஆ சரி.
நீ ஏன் சின்ன பொண்ணு இப்படி முறைச்சிட்டே இருக்கா?
எக்கந்த நாலு முடி என்கிட்ட என்ன தெரியுமா சொல்லிச்சு? வீட்டுல ஒண்ணுமே செய்யலன்னு சொல்லிச்சுக்கா. நல்ல கறி குழம்பெல்லாம் வீட்டுல வச்சுட்டு தானே வந்திருக்காவ.
வீட்ல வைக்கல சின்ன பொண்ணே, கடையில ஏதாவது வாங்கி கொடுத்துருப்பாவளா இருக்கும்.
திரும்ப திரும்ப போய்.
எம்மா பாக்கியாட்டி தள்ளி விட்டுட்டாரே. சின்ன பொண்ணே, இது ஒண்ணு நம்ம வீடு கிடையாது, நம்ம ஊர் கிடையாது.
ஆ என்னக்கா?
இந்த நடு ரோட்ல வந்து நின்னு சண்டை போட்டுட்டு நிக்கிறியே. நம்ம வீடு கிட்ட சண்டை போட மாதிரியே எங்க தள்ளி விடணும்.
என்ன பொய்யுக்கு? எதுக்கு இந்த ரெண்டு தோசையும் வாங்கணும்? சும்மா கடையில எப்படி வியாபாரம் போகும் என்ன செய்யாமன்னு பாக்கிறதுக்காக வந்தது.
சரி, அவ குழந்தை தெரியுமா, அதுக்கு நீ இப்படி தள்ளில விடாத.
மாதிரி எரிச்சலால வருது. நான் நடு ரோட்லயே தள்ளி போடணும்னு நினைச்சேன். எப்படியும் இந்த இது கிட்ட தள்ளி போட்டிருக்கேன்.
கோபப்படாதம்மா, உள்ள வா.
ராணியக்கா பாவம், அல்லு பகலமா கிடந்து உழைக்க வந்த ரெண்டு பிள்ளைகளையும் படிக்க வைக்கிறதுக்காண்டி இது இங்க நின்னுக்கிட்டு ஆள்வை இவ்வளவு வருவா அவ்வளவு வருவான்னு கணக்கெடுத்துட்டு இருக்கு.
சரி உள்ள வா, உள்ள வந்து பேசுவோம். இங்க வந்திருக்க எல்லாரும் நம்மளதான் பார்க்கவ.
எரிச்சலா வருவு. என்ன பொம்பளையோ, வாங்க உள்ள போவோம்.
என்ன மச்சான் இப்படி சண்டை போடியாவ? இவையெல்லாம் ஃபேமிலியோ? எம்மா பயமா இருக்கு எனக்கு. நல்ல குடும்பத்துல இருக்க பொண்ணு வந்திருக்கா, வாழ ஓடிடுவோம், பயமா இருக்கு எனக்கு. உள்ளெல்லாம் சாப்பிடணும் போக வேண்டாம்.
என்ன தம்பி ரெண்டு பேரும் வெளியே நிக்கிறீங்க, உள்ள போங்க.
இல்லைன்னா எங்களுக்கு ஒண்ணும் வேண்டாம். ரெண்டு டீ எவ்வளவு ரூபா?
பதினாலு ரூபா தம்பி.
லை கொடுத்துட்டு வா, நான் பைக்கை ஸ்டார்ட் பண்ணி. லை இல்ல, கடைசியில என்ன மாட்டி விட்டுட்டு போயிட்டானே.
ஏப்பா
எம்மா பாவம், இதே மாதிரி நம்மளே அடிச்சு போவ. எம்மா பாவம் தாண்டி என்ன மாதிரி தள்ளி விட்டுட்டாவ. எங்கேயும் இப்படிப்பட்ட எல்லாம் பார்த்ததே இல்லம்மா. நம்ம மட்டும் கையில மாட்டினோம் அடிச்சு கொண்டு விடுவோம் போலயே. ஓடிடுவோம்.
பையன் இந்த சொல்ல போவோம். வருஷத்துல முத நாளே விட்டு அடி வாங்கணும்னு இருக்குப்பா.
லை போமா? ஆ ஏறு ஏறு ஏறிட்டோம்ல, பைக் எடு. ஆ